வணக்கம் மக்களே, நம்ம வீட்டில் இன்னைக்கு வெங்காயம் வடகம் தாங்க போட போறேன். அதுக்கு தான் 4 கிலோ வெங்காயம் வாங்கி இங்கே பாரு நல்லா தூளெல்லாம் உரிச்சு கழுவி அலசி காய வச்சு வச்சிருக்கேங்க. முடிஞ்சா இந்த மாதிரி நல்லா ஒரு தொலி இல்லாத உரிச்சுக்குங்க, இல்லைன்னா மேல் தொலியை விட்டுட்டு கூட அரைச்சிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கிடையாதுங்க. வடகம் நல்லா வாசனையா இருக்கும். என் ஸ்டைலில் வெங்காய வடகம் எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை முடிஞ்ச பொடியை நறுக்கிக்கலாம். இப்போ நிறைய இருக்கிறதுனால மிக்சியில போட்டு ஒன்றும் பாதியுமா எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆட்டுக்கல் இருந்தாலும் உரல்ல போட்டு இடிச்சுக்கினாலும் இடிச்சுக்கலாம். நம்ம சௌரியம் தான், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ என் ஸ்டைலில் நான் எப்படி பண்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாரில் போட்டுக்கலாங்க.
இல்லைங்க.
மிக்சியோட செட்டிக்குங்க. இந்த மிக்சிக்கு இது கொடுப்பாங்க. இங்கே பாருங்க எப்படி பாருங்க, நம்ம நல்லா அழகா நம்ம கையில அரிஞ்ச மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? அவ்வளவுதான். இதை எடுத்து இப்போ கொட்டிப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிட்டு கட்டுறேங்க. ஒரு இது மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் வேலை தாங்க. அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு போச்சுங்க. கடை கடன்னு அரைச்சாச்சு. அவ்வளோதாங்க. கடைசி அறுவை இதில் கொட்டிடலாம். இங்கே பாருங்க, நல்லா கையில அரிஞ்ச மாதிரியே எப்படி எப்படி இருக்கு பாருங்க. பூ பூவா வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்து வடகம் போட்டோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும் வடகம். அதான் நீர்ல நிறைய விடாம நல்லா இருக்கும் வடகம், சூப்பரா இருக்கும். இதுக்கு தேவையானது இங்க பாருங்க, ஒரு 2 கை, ஒரு கை உப்பு, 2 கை உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் பொடி போட்டுப்போம். 1 ஸ்பூனு, 2 ஸ்பூனு, 3 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருங்க. போட்டு நல்லா பரட்டிடுவோம். பாருங்க, நல்லா மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா பெசிரி வச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா இப்படி வச்சு கை வச்சுக்க பாருங்க, இப்படி வச்சு நல்லா அமுக்கிடணும். அவ்வளோதான். அப்படியே வச்சுட்டு காலையில எடுத்து நல்லா உப்பு மஞ்சள் ஊறி இருக்குங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும். இதுல இருந்து காலையில பாத்தீங்கன்னா தண்ணி வரும். உப்பு போட்டிருக்கேன்ல, வெங்காயத்துல இருந்து தண்ணி விட்டு வந்துடும். இதை எடுத்து நம்ம தாம்பழத்துல எடுத்து நல்லா உதிரி உதிரியா போட்டு காய வச்சிருந்தோங்க. அதான் இன்னைக்கு அம்மிக்கு வச்சிடணும். அம்மிக்கு வச்சு நைட்டு ஒரு பொழுது இருக்கணும். காலையில எடுத்து என்ன பண்ணா நல்லா உதிரி உதிரியா வெயில்ல தாம்பழத்துல வச்சு காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் செலவு சேர்ப்பேன், எண்ணெய் சேர்ப்பேங்க. நாளைக்கு சேர்க்கும் போது கட்டுறேன். பாருங்க, நல்லா அமுத்தியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த பதத்துல தான் வைக்கணும். நாளைக்கு இதுக்கு மசாலாலாம் போடும்போது கட்டுறேன். அவ்வளோதாங்க. நேற்று அரிஞ்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பதமாக ஊற வச்சு இங்கே பாருங்க, நல்லா ஒரு காய்ச்சல் போட்டு எடுத்துருக்குறேங்க. எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இந்த ஈரப்பதத்தோட தான் இருக்கணும். இப்போ மசாலா விளக்கெண்ணெய் எல்லாம் போட்டு அமுக்கணும். 4 கிலோவுக்கு தேவையான பொருளுங்க. 1 கிலோ வெங்காயம் நீங்கள் அரிஞ்சு போட்டிங்கன்னா 25 கிராம் சோம்பு, 25 கிராம் மிளகு, 25 கிராம் ஜீரகம், 50 கிராம் கடுகு, 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 25 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் மட்டும் 4 கிலோவுக்கு 50 கிராம் போடுறேன்.
ஒரு
இது நீங்கள் நாலாக வகுந்துக்குங்க. 4 ஸ்பூனு பெருங்காயத்தூள். இது வந்து வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு சாங்கியும் ஒரு 7 மிளகாய் போட்டு அமுக்கி வைக்கணுங்க.
100
கிராம் கருவேப்பிலையை நல்லா அலசி காய வச்சு அரிஞ்சு வச்சிருக்கேன் பொடி பொடியா. 4 கிலோவுக்கு 1/4 கிலோ பூண்டு எடுத்துருங்க. மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நச்சு எடுத்துங்க. தோலோட தான் போடணும், அதான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கொட்டி கலந்துருவோம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஈரம் இருக்கணுங்க. ஈரம் இருந்து நம்ம விளக்கெண்ணெயெல்லாம் போட்டு அமுக்குனா தான் பதம் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், 100 கிராம் சோம்பு போட்டுக்கிறேங்க. மிளகு போட்டுக்கிறேன். 100 கிராம் ஜீரகம் போட்டுக்கிறேன். 200 கிராம் கடுகுங்க. 200 கிராம் உடச்ச உளுந்து, 100 கிராம் வெள்ளை உளுந்து, 100 கிராம் கருப்பு தோல் உளுந்து. இங்கே பாருங்க, உளுத்தம்பருப்பு தோல் உளுந்து போடுறேன் 200 கிராமு. கடலைப்பருப்பு 100 கிராம் போடுறேங்க. வெந்தயம் மட்டும் 50 கிராம் போட்டுங்க. பாருங்க, பெருங்காயத்தூள் 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் போடுங்க. 1/4 கிலோ பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் போட்டுருவோம். கருவேப்பிலை 100 கிராம் நல்லா அலசி காய வச்சு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது 200 கிராம் விளக்கெண்ணெங்க. இப்போ வந்து ஒரு 50 கிராம் ஊற்றிப்போம். இதை நல்லா பெசரிப்போம். பாருங்க, இன்னும் ஒரு 50 கிராம் நான் விளக்கெண்ணெய் ஊற்றிப்போம். இந்த வடகத்துக்கு விளக்கெண்ணெய் தாங்க ஊற்றணும். வருஷம் முழுதும் கெட்டு போகாத இருக்கும். விளக்கெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா வாசமாகவும் இருக்கும். இது அவ்வளோதாங்க. பாருங்க, இப்போ நல்லா அமுத்தி விட்டு நல்லா அமுத்தி விடணும். அமுத்தி விட்டால் தான் எண்ணெயில் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, வடகத்தை அமுத்தியாச்சு. இப்போ இந்த வடகம் அமுத்தி வைக்கும்போது ஒரு 7 வரமிளகா அது மேலே போட்டுடணும். இது வடகம் காஞ்சி எடுக்கிற வரைக்கும் அது கூட தாங்க இருக்கணும். மிளகா அது ஒரு சின்ன சாசரம், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், எல்லாமே போட்டு நல்லா அமுக்கி வச்சுருங்க. பாருங்க, இந்த மாதிரி அமுக்கி வச்சாச்சுங்க. அமுக்கி வச்சு அந்த ஈரத்தோட நல்லா உறவு சேரும். நல்லா உறவு சேரி கடுகு எல்லாமே ஊறிடும். காய வைக்க காய வைக்க தான் மொறு மொறுனாவும் அதுக்கு தான் பதம். இப்போ ஊற வச்சாச்சு. இது நைட்டு ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு காலையில் தட்டில் எடுத்து காய போட்டு வைக்கணுங்க. நாளைக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்தயம், கடுகு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி அமுக்கி வச்சு ஒரு இது காய வச்சு அள்ளி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், பதம் இப்படி இருக்கணும். நேற்று நல்ல ஒரு காய்ச்சல் போட்டாச்சு. நேற்று மழை வந்ததுனால நிறைய ரொம்ப நேரம் காய வைக்க முடியல. கையில் ஒட்டிச்சுன்னா விளக்கெண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாகவே பிடிச்சி வச்சுப்போம். அப்போ தான் நமக்கு நல்லா காயறதுக்கு நல்லாயிருக்கும். வருஷம் வரைக்கும் வைக்கணும் அது.
அவ்வளோதாங்க. நல்லா வெங்காயம் மசாலாலாம் போட்டு அம்மிக்கு வச்சிருந்தேன்லங்க. ஒரு காய்ச்சல் போட்டு எடுத்து வச்சிருந்தேன். இப்போ வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ எடுத்து மாடியில் காய வச்சிருங்க. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. நல்ல வெயிலில் காய வச்சோம்னா ஒரு 4-5 நாள்ல vadagam ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, vadagam ரெடி ஆயிடுச்சு. வெங்காய vadagam போட்டாச்சுங்க. வெங்காய vadagam சொல்லுவாங்க, கறி vadagam சொல்லுவாங்க. எப்படி நல்லா ஜம்முன்னு போட்டிருக்கேன் பாருங்க. நல்லா போட்டு நல்ல சின்ன வெங்காயத்தை உரிச்சு போட்டு நல்லா காய்ச்சல் போட்டு நல்லா சூப்பராக வச்சிருக்கிறேன். விளக்கெண்ணெய் போட்டு, இந்த விளக்கெண்ணெய் போட்டு செஞ்சீங்கன்னா vadagam கெட்டே போகாதுங்க. ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம்னா கூட பதப்படுத்தி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து வெளியே வச்சு காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா போட்டு வச்சிருக்கேன். ஜம்முன்னு இருக்கு. நான் சொன்ன மாதிரி நீங்களும் போட்டு போட்டு vadagam போட்டு எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கறி குழம்பு தவிர மற்றது எல்லாத்துக்கும் போடலாங்க. கீரைக்கு கூட போட்டு தாளிச்சோம்னா அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். நான் கடைஞ்சி பார்த்து தாளிச்சு பார்த்துட்டு சமைச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.